அன்பு நேயர்களே வணக்கம். இன்னைக்கு கார்த்திகை மாதம் முதல் சோமவாரம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மிருக சீரிஷ நட்சத்திரம், அதுக்கப்புறம் சிவனுக்குரிய திருவாதிரை நட்சத்திரம், அது ரொம்ப விசேஷம். அதே மாதிரி திதி ஆரம்பிக்கும் பொழுது திருதியை திதி, திருதியைங்கிறது ரொம்ப மங்களகரமான திதி. அதுக்கப்புறம் சதுர்த்தி, சதுர்த்தி என்பது விநாயகருக்குரிய ஒரு திதி இல்லையா? அப்படி ரெண்டு திதியும் சேருது, ரெண்டு நட்சத்திரமும் சேருது. இந்த கார்த்திகை மாதத்திலே தான் தட்ச பிரஜாபதி அப்படின்னுட்டு ஒருத்தவருடைய 27 பெண்களை, 27 பெண்களுங்கிறது நட்சத்திரங்களுக்கான குறியீடு. அந்த நட்சத்திரங்கள் கூட தான் சந்திரன் பிரயாணப்படுறார். எந்த நட்சத்திரம் எந்த ராசியில் இருக்கோ அதில் சந்திரன் பிரயாணப்படுகின்ற அந்த ராசி தான் ஒவ்வொருவருடைய ராசியாக இருக்கிறது. இந்த சந்திரனுக்கு தன்னுடைய 27 பிள்ளைகளையும் பெண்களையும் தட்ச பிரஜாபதி கல்யாணம் பண்ணி கொடுத்தாராம். ஆனால் அதில் பார்த்தீங்கன்னா அந்த ரோகிணிங்கிற ஒரு பெண்ணிடத்தில் மட்டும் அவருக்கு பிரியம் அதிகமாக இருந்து மற்ற பெண்களை எல்லாம் அலட்சியப்படுத்த அந்த பெண்களெல்லாம் போய் தன்னுடைய அப்பா கிட்ட போய் எங்களை எல்லாம் கண்டுக்கவே மாட்டேங்கிறார் இந்த சந்திரன், நீங்கள் கேளுங்களான்ன உடனே இந்த மாமனார் போய் நியாயம் கேட்டிருக்கிறார் சந்திரன்கிட்ட. ஆனால் சந்திரனுடைய போதாத காலம் அந்த மாமனாரையும் சரியான முறையில் ரிசீவ் பண்ணலை, அடுத்தது பதிலும் சொல்லலை, திருந்தவும் இல்லை. இதனால் தட்ச பிரஜாபதி என்ன பண்ணுறார், நீ ரொம்ப அழகானா இருக்கிறதாலையும் ஆரோக்கியமாக இருக்கிறதாலையும் தானே நீ இப்படியெல்லாம் நடந்துக்கிற, அதனால் உனக்கு இந்த குன்ம நோய் வரட்டும், க்ஷயரோகம் வரட்டும் அப்படின்னுட்டு அவர் சபிச்சுட்டு போயிடுறார். அதே மாதிரி ரோகம் வருது, என்ன பண்ணுறதுன்னே தெரியல. தன்னுடைய தப்பை உணர்ந்த அந்த சந்திரன் சிவபெருமானை நோக்கி இந்த கார்த்திகை மாதத்தில் தவம் இருந்து சிவனுடைய அருளை பெற்று அந்த சாபத்தை நீக்கி கொண்டார். அது மட்டும் இல்லை, அவருக்கு இன்னும் ஒரு சிறப்பு கிடைச்சது. என்ன சிறப்புன்னா, சிவனுடைய ஜடாமுடி மேலே ஒரு ஆபரணமாக இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பும் கிடைச்சது. அன்னையிலேருந்து இந்த சந்திரனுக்கும் ஏற்றம், சிவபெருமானுக்கும் ஏற்றம். காரணம், சிவபெருமான் இந்த சந்திரனுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு ஏற்றத்தை தர வேண்டும் என்பதற்காகவே தன்னுடைய பெயர்களில் ஒன்றாகிய சந்திரசேகரன், சந்திரசூடன், சந்திரமௌலீஸ்வரன் அப்படின்னுட்டெல்லாம் அவர் பேர் வச்சுக்கிட்டார். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான அந்த அப்போ சிவபெருமான் ஒரு விஷயத்தை சொல்கிறார். என்ன சொல்கிறாருன்னா, இந்த மாதிரி சோமவாரத்திலே கார்த்திகை மாதத்திலே விரதம் இருந்து உன்னுடைய நீ தோஷத்தை நீக்கிக் கொண்டாய். இந்த விரதத்தை யாரெல்லாம் செய்கின்றார்களோ அவர்களுடைய சகல தோஷங்களும் தீரும். சந்திரனுக்கு தன்னுடைய மனைவிகளோடு நல்ல ஒரு இணக்கம் ஏற்பட்டது இல்லையா, அதே மாதிரி இந்த கார்த்திகை சோமவார விரதத்தை யாரெல்லாம் இருக்கின்றார்களோ அவர்களுக்கு திருமண தடைகள் விலகி திருமணமானவர்களுக்கு கணவன் மனைவி இருவருடைய மனப்போக்குகளும் ஒன்றாக இருந்து ஒரு மகிழ்ச்சியான வாழ்க்கை கிடைக்கும். அதுவும் சிவன் தந்த ஒரு வரம் தான். அதனால் பெண்கள் கூட்டம் பார்த்தீங்கன்னா கார்த்திகை சோமவாரத்தில் அலை மோதும். அவர்கள் வில்வ இலைகளையும் குங்குமத்தையும் எடுத்துக்கிட்டு போய் அன்னைக்கு அம்பாளை வணங்கி சிவபெருமானை வணங்கி காலையிலேருந்து ஒன்றும் சாப்பிடாமல் இருந்து அந்த கார்த்திகை சோமவாரத விரதம் முடிச்சுட்டு சோமாஸ்கந்த மூர்த்தியை பார்த்து அதுக்கப்புறம் தான் அவர்கள் விரதத்தை வந்து பூர்த்தி செய்து கொள்வார்கள். தேவாரத்தில் சுந்தரர் இந்த சந்திரனை வச்சு தான் பாடுறார். இந்த பாட்டை ஒவ்வொரு திங்கட்கிழமையும் பாட வேண்டும். இந்த பாட்டு வருது பாருங்க, தேவாரம். பித்தா பிறை சூடி பெருமானே அருளாளா, எத்தான் மறவாதே நினைக்கின்றேன் மனத்துன்னை, வைத்தாய் பெண்ணை தென்பால் வெண்ணை நல்லூர் அருள் துறையுள், அத்தா உனக்கு ஆளாய் இனி அல்லேன் எனலாமே. நான் உனக்கு ஆட்பட்டவன், ஆனால் உனக்கு ஆட்படாதவன் என்று பேசும்படியாக அல்லவா ஆகிவிட்டது இல்லையா அப்படின்னுட்டு சுந்தரர் சொல்லி பித்தா பிறை சூடிங்கிறார். அந்த பிறை சூடி என்னதான் அந்த சந்திர மௌலீஸ்வரன் அப்படிங்கிற ஒரு பெயருக்கு காரணம். இந்த கார்த்திகை சோமவார விரதம் என்கிறது ரொம்ப விசேஷமானது. உடலும் உள்ளமும் இணைந்து அந்த விரதத்தை இருக்க வேண்டும். அதன் மூலமாக நமக்கு ஒரு மிகப்பெரிய வைராக்கியம் கிடைக்கும். அன்னைக்கு உபவாசம் இருக்கணும். முடியாட்டி போனால் பால் பழம் சாப்பிடலாம். ஒரு பொழுது விரதம் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுவும் குறிப்பாக இந்த கார்த்திகை சோமவார விரதத்தை இந்த ஆண்டு கடக சிம்ம விருச்சிக ராசிக்காரர்கள் இருப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. இன்றைக்கு அவசியம் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னால், பார்வதியோடு இந்த சோமாஸ்கந்தமூர்த்தி என்று சொல்லப்படுகின்ற அந்த பஞ்சமூர்த்தி வீதி உலா வரும் இல்லையா, அந்த சோமாஸ்கந்தரை வந்து ரொம்ப பேர் பார்க்காமலே வந்துடுறோம். அந்த சோமாஸ்கந்தரை பார்க்கறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. காரணம், அந்த சோமாஸ்கந்தர் உருவத்தோடு இருப்பார் ஒன்று. ரெண்டாவது பார்வதி பரமசிவன் ரெண்டு பேரும் சேர்ந்து இருப்பார்கள், சிவபார்வதி. மூன்றாவதாக முருகப்பெருமானும் மடி மீது அமர்ந்திருப்பார். அதனால் கந்தனையும் தரிசித்து விடலாம், கந்தனுடைய தாய் தந்தையரையும் தரிசித்து விடலாம். ஒரு குடும்பத்தையே தரிசித்ததால குடும்ப ஒற்றுமை வளரும் என்பதாலே சோமாஸ்கந்தமூர்த்தியை நம்ம அவசியம் தரிசிக்க வேண்டும் என்று முன்னோர்கள் சொல்லி வைத்தார்கள். அன்னைக்கு விரதம் இருந்து என்ன பண்ணணும்? சிவனை வில்வத்தால் அர்ஜிக்க வேண்டும், பார்வதியை குங்குமத்தால் அர்ஜிக்க வேண்டும். நம்மால் எந்த அளவுக்கு தானம் தர முடியுமோ, வெளியில் உட்கார்ந்துருக்கிற ஒருத்தவருக்கு ஒரு பொட்டலம் உணவு வாங்கி தந்தாலும் கூட அது மிகப்பெரிய ஒரு விஷயமாக இருக்கும். மூன்றாவதாக பல சிவாலயங்களிலே அன்னைக்கு நடக்கக்கூடிய சங்காபிஷேகத்தை நம்ம உண்மையிலேயே பார்க்கணும். அது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இந்த நாளிலே விரதமிருந்து சிவனை வழிபடுவதன் மூலமாக எல்லையற்ற நற்பலன்களை அளிக்கலாம். நான் சொன்ன இந்த பித்தா பிறைசூடி பெருமானே அருளாளா என்கிற அந்த தேவார பாடலை அவசியம் நீங்கள் சிவாலயம் போனால் அங்கே அபிஷேகம் நடக்கும்போது இதை சொல்லுங்க. ஏன்னா இன்னைக்கு சந்திரனுடைய மாதம் இல்லையா?
அதே மாதிரி வீட்டிலேயே நீங்கள் போய் இந்த விரதத்தை இருந்து பூஜை பண்ணி இந்த விரதத்தை முடிக்கிறீங்கன்னா அந்த பூஜையின் போது இந்த பாடலை, தேவார பாடலை அவசியம் சொல்லுங்கள். உங்கள் தீங்குகள் அனைத்தும் நொறுங்கி போகும். வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றி கிடைக்கும். மனதிலே தளர்வு, சோம்பல் எல்லாம் தூள் தூளாக நீங்கி போய் ஒரு சொர்க்கம் போன்ற ஒரு நல்வாழ்வு பிறக்கும். அதற்குத்தான் இந்த சோமவார விரதம், முதல் சோமவார விரதம் தவறவிட வேண்டாம். அன்பு நேயர்களே வணக்கம். நம்ம பல பதிவுகள், ரொம்ப அற்புதமான பதிவுகள் நிச்சயமாக நீங்கள் பார்க்கலாம். வேறு எதுலேயுமே கிடைக்காத பல தகவல்கள் ரொம்ப ஆராய்ச்சி செய்து பல சாஸ்திரங்களை எல்லாம் ரெஃபர் பண்ணி இந்த விஷயங்களை எல்லாம் நாங்கள் கொடுக்குறோம். அதே மாதிரி பார்த்துட்டு இந்த பெல் ஐக்கான் இருக்குது இல்லையா, அதை அழுத்தி நம்முடைய சேனலை அவசியம் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணணும். நல்ல விஷயங்களை நம்ம 4 பேர்கிட்ட பகிர்ந்து கொள்ளக்கூடிய ஒரு பலம் அதில் இருக்குது. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா தொடர்ந்து பல நல்ல செய்திகள், உங்களுடைய ஆத்ம பலத்தை, உங்களுக்கு தன்னம்பிக்கையை, உங்களுக்கு நல்ல விஷயங்களை, 100 புஸ்தகங்களை படிக்க வேண்டிய விஷயங்களை எல்லாம் சொல்லக்கூடிய அற்புதமான விஷயங்கள் எல்லாம் இதிலே அடங்கி இருப்பதாலே அவசியம் நீங்கள் பார்த்து மற்றவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.